ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வாட்டர் ஆப்பிள் பிளான்ட்டுங்க. இப்போ வந்து மொக்கு வச்சுருக்குங்க. இப்போ என்ன நான் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேன் பாருங்கள். வேறு எதுவுமே இல்லைங்க, இந்த காய்கறி தூள் தான் நான் கொடுக்க போகிறேன். நம்ம என்ன நம்ம சாப்பிட்றோமோ அது அத்தனையே நம்ம வந்து மொத்தமாகவே நம்ம காய்கறி தூளாக நம்ம டேரெக்டாகவே நம்ம அப்படியே கொடுத்துடலாங்க. நம்ம எப்படி நம்ம சாப்பிட்றோம், நம்ம ஒரு ஒரு நாள் வந்து விட்டமின் இன்றைக்கி நம்ம சாப்பிட்ணும், மினரல் நம்ம இன்றைக்கி சாப்பிட்ணும், பொட்டாசியம் இன்றைக்கி நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு தனித்தனியாக நம்ம சாப்பிட்றோமா? இல்லை இல்லை, நம்ம வந்து நமக்கு வெஜிடேபிள்ஸில் மினரலும் இருக்குது, இப்போ விட்டமினும் இருக்குது, பொட்டாசியம் எல்லாமே எல்லா வைட்டமின்ஸும் கலந்து தான் வெஜிடபிள்ஸில் இருக்குது, ஃப்ரூட்ஸில் இருக்குது. நம்ம அப்படி தானே சாப்பிட்றோம். அப்புறம் ஏன் நம்ம வந்து பிளான்ட்ஸ் செடி கூட தனித்தனியாக நம்ம கொடுக்கணும்? ஒரு நாளைக்கு சிட்ரஸ் கொடுக்கணும், ஒரு நாள் தேய்மூர் கரைசல் கொடுக்கணும், ஒரு நாளைக்கு வந்து ஏன் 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 நம்ம தனித்தனியாக கொடுக்கணும்? மொத்தமாக நம்ம கொடுத்துட்டா மொத்தமே அது சத்து கிடைக்கும். நமக்கு என்ன, நம்மளுக்கு நம்ம விட்டமின் சி நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணோம். விட்டமின் ஏ நம்ம சாப்பிட்டோம் இதை ப்ரிவென்ட் பண்ணாமல் தனித்தனியாக சாப்பிட்றோமா? இல்லை இல்லை, நம்ம வந்து நம்ம உடம்புக்கு என்ன என்ன நியூட்ரிஷன் தேவையோ அதுவே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஒன்றா போட்டோம்னா அதுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தாங்க நான் கொடுக்குறேன். தனித்தனியாக வந்து நான் செப்பரேட் செப்பரேட்டாக வந்து கொடுத்தோன்னா கொஞ்சம் டைம் தாங்க வேஸ்ட் ஆகும். நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸ்லாம் நான் போடுறாங்க, நான் அதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். ஏன்னா வந்து தனித்தனியாக வந்து வாழைப்பழ கரைசல் அப்புறம் வந்து இதெல்லாம் நிறையலாம் தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நான் அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டேங்க, டேரெக்டாக நான் கொடுத்துருவேன். அது நல்லா வளருங்க. நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன். இது மாதிரி காய்கறி தூள் தாங்க நான் கொடுப்பேன். இந்த மாதிரி காய வச்சும் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து டேரெக்டாக பச்சையாகவே நான் போட்டுருவேங்க. ஒன்றுமே ஆகாதுங்க. ஒரு 15 நாளாக அது மக்கிடுங்க. இது வந்து நான் காய வச்சு வச்சுருந்ததுங்க. இது ஒரு 2 நாள் மாதிரி காய வச்சுருந்தேன். நல்லா எப்படி காஞ்சி போயிருக்கு பாருங்க. இதை அப்படியே நம்ம நொறுக்கி நான் அப்படி பாருங்க, இந்த மாதிரி நொறுக்கி நம்ம அப்படியே போடலாம். இதுவும் பாருங்க, இதுவும் நான் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இதுவும் நம்ம அப்படியே போடலாங்க. இதுவும் பாருங்க, இதுவும் நம்ம வந்து நம்ம இது நல்லா காயலை, ஆனால் அதனால பொடி பொடியாக ஆகலை. இதுவும் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து நான் பச்சையாக போடுறேங்க. இது காய வச்சும் போடலாம், ட்ரை ஆக்கியும் போடலாம். எதுவாக இருந்தாலும் 15 டேஸில் அது வந்து மக்கி உரமாயிடுங்க. இதுதாங்க ஒரு ஒரு நாளைக்கு நான் ஒரு ஒரு செடிக்கும் நான் போட்டுருவேன். வேறு எதுவுமே நான் போட மாட்டேங்க. வேறு எந்த உரமும் இதுக்கு நான் கொடுத்தது கிடையாது. அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அந்த மாதிரி தண்ணி அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். தயிர் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி புளிக்க வச்சு ஒரு 4 நாளைக்கு அந்த மாதிரி புளிக்க வச்சுட்டு நான் எடுத்து வந்து ஊற்றுவேன். அது நான் டைம் இருந்தால் ஊற்றுவேன், இல்லை மறுநாள் ஊற்றுவேன். அந்த மாதிரி புளிக்க வச்சு நான் ஊற்றுவேன். அது மட்டும் தான் ஊற்றுவேன், வேறு எதுவுமே நான் ஊற்ற மாட்டேங்க. என் செடியில் நல்லா சூப்பராக நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க. நான் செப்பரேட்டாக எந்த உரமும் நான் வாங்க மாட்டேன். இதை அப்படியே கொட்டிடலாங்க. இந்த மண் பாருங்கள், இது ஆல்ரெடி நான் கம்போஸ்ட் மண்ணில் தாங்க நான் இந்த பிளான்ட் நான் வச்சேன். இப்போ நல்லா ரூட் ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. நல்லா ரூட் பாண்ட் ஆயிடுச்சு. அதில் நான் மேலே மட்டும் நான் தோண்டினாங்க, அதெல்லாம் வேர்லாம் புடின்னு வந்திருக்கு பாருங்கள். மண்புழு பாருங்கள், எந்த மண் சத்தாக இருக்கோ அந்த மண்ணில் தாங்க மண்புழுவே இருக்கும். இதை அப்படியே போட்டு மூடி விட்டுக்கலாங்க.
இது மேலே எதுனா இது வந்து அது கூடயே இருந்த லீஃபுங்க, கொட்டி அது மேலேயே இருந்த லீஃபு, அதனால அதுலேயே போட்டு விட்டுடலாம். அதுவும் சேர்ந்து மக்கிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதாங்க பெஸ்ட்டான உரம், நான் கொடுக்குற உரம். இதுவும் பாருங்க, நான் காய்கறி தூள் தான் நான் போட்டிருக்கேன். ஆனால் ஒன்றும் மண் வச்சு நான் மூடலை, காய்கறி தூள் மட்டும் இதில் போட்டு விட்டுருக்கேங்க. பாருங்க, இங்கே வந்து நியூவாக பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, துளு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இது வந்து 2 நாள் முன்னாடி நான் வீடியோ போட்டிருப்பேங்க, ஸ்ட்ராபெரி வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற வீடியோ. என் பையன் வந்து ஃபுல் பக்கெட்டும் அப்படியே ஊற்றிட்டாங்க, ஃபுல்லாக தண்ணியாகிடுச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வெடிஞ்சு இந்த மாதிரி 2-3 நாள் தண்ணியே ஊற்றலைங்க, இன்னும் அப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஃப்ளவர் ஏற்கனவே மொக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து ஃப்ளவர் திருப்பி வச்சிருக்கு. இதில் வந்து ஒரு ஃப்ளவர் வந்து இதில் வந்து பார்க்கணும். இதில் பாருங்க, உள்ளே வந்து க்ரீன் கலராக இருக்குங்க. அதனால் இதில் வந்து ஸ்ட்ராபெரி வருங்க. பாருங்கள், உள்ளே வந்து க்ரீன் கலராக இருக்குங்க. இதில் வந்து ஸ்ட்ராபெரி வரும். இன்னொன்றுல காஞ்சி போயிடுச்சு, அதனால அதை மட்டும் பிச்சிடலாம். இது வந்து காஞ்சி போயிடுச்சுங்க, அதனால் இதை பிச்சு போட்டுடலாம். இது வந்து வெஜிடபிள், இது வந்து நம்ம தோண்ட முடியல, வெஜிடபிள் வேஸ்ட் போட்டு மூடி விட்டுருக்கேங்க. பாருங்கள், நியூவாக துளு ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், நியூவாக பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி காய்கறி தூள் தாங்க பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும்.